மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டு. மீன ராசி ராசிநாதன் குருவும் ஆறுக்குரிய சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க பதினாலு நாள்ல இருந்து. ஏன்னா பதினாலு தானே சூரியன் உச்சம் பெறாரு. அந்த ஒரு பத்து நாளைக்கு மீனத்துல தான் இருப்பார். உங்க வீட்டில் தான் இருக்கார். உங்க வீட்டில் இருக்கிறது நல்லது தானே. ஆறுக்குரியர் உங்க வீட்டில் தானே இருக்கார். உடல்நிலையை பார்த்துக்கோங்க. சளி தொந்தரவு, காய்ச்சல், கொஞ்சம் சுகர் கம்ப்ளைண்ட்ஸு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தைராய்டு நல்ல நல்ல அதுக்கு வேண்டிய தமிழ் மருத்துவங்கள் நிறைய இருக்குது. எமர்ஜென்சிக்கு அலோபதி போங்க, உங்களை வேண்டாம்னு சொல்லலை. எமர்ஜென்சிக்கு அலோபதி போகலைன்னா நம்மளால் உயிர் வாழ முடியாது. அடுத்து பார்க்க வேண்டியது அலோபதியை பார்க்க வேண்டியதுக்கு தவிர்த்து எதையும் பாருங்கள், சித்த வைத்தியத்தையும் பாருங்கள். மீன ராசிக்காரவங்க, கும்பராசிக்காரவங்க, சனி செவ்வாய் சேர்க்கை இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். உடல் ரீதியாக பாதிப்பு. ஏன்னா மகரம், கும்பம், மீனம் இந்த மூணுமே உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மதிப்பு, மரியாதை, வணக்கம், ஹெல்ப்பு, உதவி, வெளிநாடு, ப்ரெஸ்டீஜு, சொந்தக்காரரு நீங்கள் தான். செல்ஃபிஸ் கொஞ்சம் இருக்கும். அப்போ தானே சம்பாதிக்க முடியும், சேர்க்க முடியும். அப்போ தானே சேர்க்க முடியும். அப்படிப்பட்ட மீன ராசிக்கு நிச்சயமாக உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ரெண்டில் இருக்கார். அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டில் இருக்கும்போது உங்களுக்கு தனகாரனாக இருக்கார். தனகாரகன் தனகாரனுடைய வீட்டில் இருக்கும்போது அது நட்பு வீட்டில் இருக்கார். அப்போ நட்பு வீட்டில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன பண்ணுவார்? மிக அற்புதமான நல்ல பலனை கொடுப்பார் அனைத்து வகையிலையும். அடுத்ததான் உங்கள் வீட்டுக்கு மூணாவது போயிடுறார். இப்போ இருக்கும்போதே காற்றழுபதி தோற்றுக்கொள் என்பதற்கு இணங்க விரையாதிபதி சனியாக இருந்தாலும் சனீஸ்வரன் வழிபாடு, நவகிரகங்கள் வழிபாடு, நட்சத்திர வழிபாடு, அந்த ராசிக்கு அதிபதி வழிபாடு, நவக்கிரகங்களுக்கு அதிபதி வழிபாடு, இதெல்லாம் செய்யும்போது இதெல்லாம் செஞ்சாலே நமக்கு அந்த அந்த விருட்ச வழிபாடு, இருபத்தேழு விருட்சங்கள் உள்ளது, பன்னெண்டு ராசிக்குரிய விருட்சங்கள், அதே மாதிரி நட்சத்திரத்து அதிபதிக்குரிய விருட்சங்கள், இந்த மாதிரி அந்த நாமங்களை சொன்னாலே போதுங்க. போய் எங்கே எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம அங்கேதான் போகணும்னு இல்லை, அங்கேதான் போகணும், எங்கேயும் போகணும், நம்ம வீட்டிலே இருந்துடணும்.
கிட்டத்தட்ட குரு உங்களுக்கு ரெண்டுல இருக்காரு. நீங்கள் கொஞ்சம் ராகு சுக்கிரன் புதன் நீசபங்க ராஜயோகத்தோட ராகு சேர்ந்துருக்காரு. கொஞ்சம் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, செல்வ சேர்க்கை சம்மந்தப்பட்டது, மனையாள் வாழ்க்கை, மனையாள் வாழ்க்கை, துணைவியார், துணைவியார் மூலம் உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள். என்ன ஜோசியரே, எனக்கு வீட்டுக்காரம்மா எப்படி இருப்பாங்க? இவன் கேட்பான். எங்கள் ஜோசியர் எப்படி சொல்லுவார்? ஏய், இதுவரையும் நீ தெரு தெருவாக சுற்றுன, ஒன்றுமே உன் கையில் இல்லை, உன் வீட்டுக்காரம்மா தான் சொத்து சுகத்தோடு வர்றா, போதுமா? இப்போ எப்படி இருக்கும் அவனுக்கு? உடனே எந்த திசை, எந்த திசைன்னு மட்டும் இல்லை, அதில் எந்த நாலு திசையில் எட்டு திசையில் தென்கிழக்கா வடக்கு கிழக்குல தென்கிழக்கா தென்மேற்கா அது வேற. அப்புறம் என்ன குணம்? அப்போ வர்ற பாட்டிக்கு எப்படி இருக்கும்? தாங்காத சந்தோஷம் இல்லைங்களா? அந்த மாதிரி நிச்சயமாக இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துல ஒரு சிறப்பு உண்டு. சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், வளத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், நலத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன், உச்சம் பெற்ற சுக்கிரன். அப்ப எப்படி இருப்பாரு? கொஞ்சம் விரைச்சனி இருக்குது, அது இருக்கத்தான் செய்யும், அதை நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்கு தேவை என்ன? அவருக்கு வேண்டியதை போட்டுறோம். அவருக்கு என்ன? அப்பா வந்துட்டாரா? இன்னும் வரல. எப்போ வருவார்? இன்னும் கொஞ்ச நேரத்தில். ஏ, அவருக்கு வந்தானே அவருக்கு வேண்டியதை எடுத்து கொடுத்துடணும், இல்லைன்னா தொந்தரவு தாங்காது சொல்கிறோம்ல குடும்பத்தில். அப்போ மீனராசிக்கு என்ன தேவையோ அதை கிடைச்சிரும். மீனராசிக்கு என்ன தேவையோ அது கிடைச்சிருமே, அதுக்கு ஒன்றும் வாய்ப்பே இல்லையே, கிடைக்காம இருக்காது, கண்டிப்பாக கிடைச்சிரும். ராகு புதன் சுக்கிரன், ராகு புதன் சுக்கிரன். அதனால நிச்சயமாக தெய்வ வழிபாடுகளை நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோடு தெய்வ வழிபாடுகளை செய்யுங்க. நிச்சயமாக ஆண்டாள் ஆண்டாளுடைய திருப்பாவை, மாணிவாசகத்துடைய திருவாசக மணி மணிவாசகத்துடைய திருவெம்பாவை, பெரிய புராணம், பஞ்சபுராணம், அந்த மாதிரி மீன ராசிக்கு முக்கியமாக நீங்கள் படிக்க வேண்டியது ஆதித்ய ஹிருதயம், குரு பிரித்தி, குருவனுடைய குரு பிரித்தி, குருனுடைய பதிகங்கள், இதெல்லாம் பாடினா இந்த விரைய சென்னி கொடுக்கும். தயவு செய்து பகலில் பிரயாணத்தை வையுங்கள், கூட்டத்தோடு போகிறத குறையுங்கள், வண்டி வாகனத்தில் போகிறத அளவோட போங்க. மதி முக்கால் மந்திரம் கால், மதி முக்கால் மந்திரம் கால்.
விதி நம்மை விட்டு விலகாது. எவ்வளவு மதி வந்தாலும் விதி நம்ம போய்கிட்டே இருக்கும். எத்தனையில வந்து நம்ம காப்பாற்றணும், எத்தனை எத்தனையெல்லாம் நம்ம சவால் சவாலை சமாளி போட்டு போட்டு வர முடியும். தூங்கி எந்திரிக்கிறோம், பல்ல கரெக்டாக விளக்கணும். தூங்கி எந்திரிக்கிறோம், பார்வை கரெக்டாக. தூங்கி எந்திரிக்கிறோம், காது கரெக்டாக, ஐம்பொறியும் கரெக்டாக. ஏழு ஆறு மணிக்கு அஞ்சரை மணி ஆறு மணிக்கு எந்திரிக்கிறோம், ஆறரை மணிக்கு வண்டி வாங்கணும், ஆம்புலன்ஸ் இருக்குது. என்ன இப்பப்பா நல்லா பாத்ரூமில் விளங்கிட்டார். பார்த்தீங்களா? பாத்ரூமில் விளங்கிட்டார். இப்போ இதெல்லாம் எ எத்தனை சவாலை சமாளி போடுறோம் பார்த்தீங்களா? அப்போ அவங்களுடைய வயது, அவங்களுடைய நேரம், அவங்களுடைய சூட்சமம், அவங்களுடைய அந்திய காலம். சித்திரகுப்தன் கணக்கு எழுதிக்கிட்டே இருப்பார், சொல்ல சொல்ல எழுதிக்கிட்டு இருப்பார். எட்டாம் பாவம் எப்படி வேலை செய்யுது, எட்டாம் பாவம் ஒருத்தனுக்கு எப்படி வேலை செய்யுது, எட்டுக்குரிய ஆயுளுக்கு அதிபதி சனீஸ்வரன் எட்டுல இருக்காரா, ஆறுல இருக்காரா, ஒன்பதுல இருக்காரா, கேந்திராதிபதியா இருக்காரா, கெட்டவன் கெட்டில கெட்டு ராஜகம் சொல்ற பத்தி எட்டுக்கு எட்டுக்குரியவன் எட்டுலயே இருக்காரா, எட்டாவது சாரத்துல இருக்காரா, பகை சாரத்துல இருக்காரா, நவாம்சத்துல எங்க இருக்காரு, நவாம்சத்துல எட்டுல இருக்காரா, என்ன சாரம் பெற்றிருக்கிறாரு, யாரு கடைநிலைக்கு கொண்டு போகக்கூடிய யாரு? கடைநிலை கொண்டு போறது மூணு பேர் இருக்காங்க. முதல்ல சனீஸ்வரர், அப்புறம் குரு, அப்புறம் சந்திரன். மூணு பேர் சேர்ந்தாதான் மூச்சு நிற்கும். அப்படிப்பட்ட சாஸ்திரங்கள் நமக்கு முன்னோர்கள் வழிவகுத்து கொடுத்துருக்க. சாதாரணமா மாறணும். அப்பவே நினைச்சேன்டா, விரையச்சனி நடக்கும்போது நினைச்சேன்டா, உனக்கு ஜென்மச்சனி நடக்கும்போது இதெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த நெகட்டிவை விடுத்துடணும். நெகட்டிவ் தாட்ஸை அப்ரூவ்டா விட்டுருங்க. நெகட்டிவ் தாட்ஸை விட்டுருங்க, பாசிட்டிவ் தாட்டுக்கு வாங்க. ஏன்னா இப்போ டோட்டலாக நெகட்டிவ் தான் இருக்குது இந்த வையகத்தில், வாழ்வாங்கு வையகத்தில் நெகட்டிவ் தான் நிறையா இருக்குது. ஒரு நிமிஷம் நம்ம நிலைநிறுத்தப்படல மனசை. அப்படி இருக்கும் பொழுது அப்போ கிரகங்களை நம்ம என்ன பண்றது? அதுதான் மதி முக்கால், முக்கால் தான். அதனால ரொம்ப கவனமாக இருப்பது மிக அவசியம். தேவையில்லாத செலவினங்களை குறைங்க, நல்ல செயலுக்கு செய்யுங்க, நல்ல செயலுக்கு செய்யுங்க.
தேவை தேவை luxury expenses not at all. முடிவு பண்ணிருங்க, என் அந்த எண்டுக்கு போயிருங்க, அதுக்கு மேலே போகாது. அந்த மாதிரி எக்ஸ்பென்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் ஏப்ரல் மாதம் பொதுவாக மிதமான மாதமே அன்றி ஏப்ரல் ஒன் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் தான் எல்லா ராசிக்குமே அப்போ தான் செவ்வாயும் வளர்கிறார். எல்லாமே வரும்போது உங்களுக்கு ஒரு சுப பலனை கொடுக்கும், அசுப பலனை குறைக்கணும். எல்லா வகையிலையும் நீடூழி வாழ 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 வேண்டி என் நேயர் பெருமக்களுக்கும் bakthi glitz சேனலுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் மீண்டும் மீண்டும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.